இந்த பாருங்க, இப்போ போனோன்னு ஏ அப்பா ஏகப்பட்ட புறா. அப்பா பார்த்தா அதுக்குள்ளே டப்புனு இங்கே ஒரு கூடு கட்டி வச்சிருக்கு பாருங்க மொத்தம். ஏ அப்பா இப்போ மேலே ஏகப்பட்ட புறா இருக்கும் போலுக்கே. வாங்க போய் பார்ப்போம். ஏ அப்பா ஃப்ளோரில் ஃபுல்லாகவே புறா எச்சமாக தான் இருக்கும். அப்போ எத்தனை புறா இருந்திருக்கும்னு பார்த்துடுங்க. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு லாக் தான் எடுக்க போகிறோம். என்ன லாகுனாக்கி இது வந்து எங்கள் ஊர் கோயில் தான் பார்த்துடுங்க. இங்கே வந்து மேலே நிறைய ஏகப்பட்ட புறா இருக்கும். அங்கே போயிட்டு எத்தனை புறா இருக்குது, கூடு கட்டியிருக்கா, இல்லை குஞ்சு பொரிச்சிருக்கு, முட்டை ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க மேலே போய் பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு ஏகப்பட்ட புறா இருக்குதான். ஆனால் மேலே போனோன்னே பறந்துடும். எப்படியும் கூட்டில் ஏதாச்சும் இருக்குதா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இதுதான் நம்ம ஊர் கோயில். ஸோ காய்ஸ், இதுதான் நம்ம ஊர் கோயில். வாங்க அப்படி படியில் ஏறி போவோம். மேலே போயிட்டு பார்க்கலாம் எத்தனை புறா இருக்குது என்ன ஏதுன்ட்டு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்துட்டோம். ஆனால் இங்கே எப்படியும் புறா இருக்காது. ஏன்னா வாங்க நான் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு கதவு மாதிரி செஞ்சு போட்டிருக்காங்க. ஏன்னா புறா உள்ள வரக்கூடாது அப்படின்ட்டு. திறந்து இந்த பாருங்க, இப்போ போனோன்னு ஏ அப்பா ஏகப்பட்ட புறா. அப்பா எதிர்பார்க்கவே இல்லைப்பா. மூடலாட்டி கண்டிப்பாக புறா எல்லாமே உள்ளதான் வரும். ஏன்னா முந்தி வந்து ஏகப்பட்ட புறா வந்து கோயிலுக்குள்ளே வந்துடும். வந்து ஃபுல்லாக அப்படி இடத்த அப்படி நாசம் பண்ணி அப்படி தான் போட்டுருந்துச்சு. அதனால தான் இந்த இது வச்சிருக்காங்க. இப்போ போட்டாலுமே இங்கே ஒரு கூடு கட்டி வச்சிருக்கு. அது எப்படி தான் வந்துச்சு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. பார்த்தா அதுக்குள்ளே டப்புனு இங்கே ஒரு கூடு கட்டி வச்சிருக்கு. இதோ பாருங்க, ஏ அப்பா ஏகப்பட்ட புறா. எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. ஓ ஏகப்பட்ட புறா வாங்க காமிங்க. ஃபுல்லாகவே இதுல இருந்து பறந்தது தான் நம்ம வந்தோடனே எல்லா புறா அப்படி பறந்துட்டு பாருங்க மொத்தம். ஏ அப்பா இப்போ மேலே ஏகப்பட்ட புறா இருக்கும் போலுக்கே. வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, இதுல ஒரு கூடு கட்டி வச்சிருக்கு. ஆனால் அந்த கூடுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. முட்டை கிட்ட ஏதாவது இருக்கும்னு பார்த்தா ஆனால் ஒண்ணுமே இல்லை. போங்க வாங்க, இந்த ஏணிப்படிகளோட மேலே போய் பார்க்கலாம் எத்தனை புறா இருக்குன்னு வாங்க. ஸோ காய்ஸ் பாருங்க, மேலே இதில் ஒரே ஒரு அண்ணா அது வாடிட்ட தெரிஞ்சான்னு தெரியலையே. அதில் ஃப்ளோரில் பாருங்களேன், ஏகப்பட்ட அந்த புறா வேஸ்ட்டு எச்சம் அந்த இது எல்லாமே இங்கே ஏகப்பட்டது இருக்குது. வாங்க மேலே போய் பார்ப்போம். போய் ஏகப்பட்டது இருக்கும் உங்களுக்கு. சரி, நம்ம போடுற சவுண்டுக்கே மேலே எப்படியும் கலைஞ்சிரும் தான் நினைக்க புறா. சரி இருக்கா என்னன்னு பார்ப்போம். ஏதாவது கூடு கட்டி இருக்கா என்னன்னு. வாங்க அடுத்த ஃப்ளோருக்கு போவோம். எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றுமே இல்லை. நான் சவுண்டு போடாம தான் வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே ஒன்று பார்த்து ஓடிட்டு அதுக்குள்ளே என்னன்னா தரையில் கட்டி வச்சிருக்கு. கூடு கட்ட இடம் இல்லாமல் போல எல்லாம் அந்த கூடு ஏகப்பட்டது கட்டி வச்சிருக்கேன். இதெல்லாம் பாருங்க கைஸ், என்ன வந்து நிக்கி நம்ம சவுண்டுக்கே எல்லாம் கலைஞ்சிருது. ஏய் அப்பா காக்கா மட்டும் எப்படி தெனவாட்டில் நிற்கான் கேட்டது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ஒன்றுமே. கூடு கட்டி வச்சிருக்கான முட்டை கொஞ்சம் வச்சு ஒன்றுமே இல்லை. வாங்க அடுத்து மேலே போகலாம். இப்படி நான் கூடு கட்டியிருக்கோன்னு தான் நினச்சேன். ஆனால் நம்ம சவுண்டுக்கு எல்லாம் அப்படி பறந்துருந்தோம். அந்த காக்கா மட்டும் அப்படியே நிற்கிதப்பா. இந்த இதில் கன்ஃபார்ம் எப்படியும் புறா இருக்கும். நம்ம சவுண்டு போடாமல் இருந்தால் எப்படியும் ஏகப்பட்ட புறா பார்க்கலாம். இப்போ என்ன பறக்க ஆரம்பிச்சிட்டு கைஸ் பாருங்க, ஈ அப்பா எல்லாம் வந்து அந்த சவுண்டு கேட்டோன்னே பறந்து ஓடிடுறாங்க. நினச்சேன் எப்படி இந்த ஃப்ளோரில் கண்டிப்பாக கூடு ஏதாச்சும் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஒன்றுமே இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு பூரா எல்லாமே தலைவலி எல்லாமே உள்ளதான் வந்து கிடக்காங்க. வேற என்ன பண்ண, இதுதான் டாப்பு. இதுக்கு மேலே போனாலும் வேஸ்ட்டு தான், எப்படியும் எல்லாமே பறந்துடும். ஆனாலும் வாங்கலாம் போய் காமிக்கிறேன் டாப்பில் வியூ எப்படி இருக்குன்ட்டு. ஸோ காய்ஸ் வாங்க போகலாம். சரியான வெயில், ஆனால் இதுக்குள்ளே நிற்கவே முடியல. புறா எல்லாம் அந்த வெயிலுக்கு தான் இங்கே வந்திருக்கு போல. நம்ம வந்தோடனே எல்லாம் கிளம்பி போயிட்டாங்களே செத்த வெயில். நிற்கான்ல பாருங்க, எப்படி தினவட்டாட்டு நிற்கான்ல பற்றிலாம் உள்ள நிறைய நிற்கி போலயே. நம்ம வீடியோ எடுக்கக்குள்ளே எல்லாம் சிட்டிலாட்டு பறந்துடுவாங்க. ஏ அப்பா கைஸ் பாருங்க, எப்பவுமே ஃபுல்லாக பறக்குதாங்க. இன்னும் மேலே போய் ஒன்றுமே இருக்குது. நம்ம இப்போ டாப் வியூவுக்கு வந்தாச்சு. இதில் வந்து ஏகப்பட்ட புறா இருந்துச்சு. ஆனால் உண்மையாகவே நம்ம வந்தோடனே எல்லாமே சிட்டிலாட்டு பறந்துட்டாங்க. இப்போமா நான் வந்துட்டு வந்துட்டு தான் போதும் நம்ம இருந்தோடனே அப்படியே நவுண்டுதான். இப்போ ஃபைனலாக இதான் நம்ம டாப் வியூ பாருங்களேன். இப்போவுமே ஏகப்பட்ட புறா பறந்துட்டு இருக்கு. வியூ வேற லெவலில் இருக்குது. காற்றுலாம் அப்படி ஜம்முன்னு வருது. அப்படின்னு நினச்சேன் எப்படியும் ஏகப்பட்ட புறா கூடு ஏதாவது கெட்டி வச்சிருக்கோம், முட்டை இல்லை சிக்கு ஏகப்பட்டது இருக்கும் அப்படின்னு தான் நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா கூடு இருக்குது. ரெண்டு கூடு கிட்ட பார்த்தேன்னா உள்ள முட்டை இல்லை, குஞ்சு பொரிக்கல, ஒன்றுமே இல்லை. ஸோ காய்ஸ் நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, பரவாயில்ல. ஆனாலும் இன்னும் பாருங்களேன், புறா பறந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லாம் இன்னும் உட்காரவே இல்லை அந்த இடத்துல வந்து. ஏகப்பட்ட புறா, ஆனால் கூடு தான் கெட்டவே இல்லை. இந்த இடத்துக்கு நைட்டு வந்தோம்னு வச்சுக்கலாம், அப்படி புறா எல்லாமே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் அடையும்னு நினைக்கேன். வந்தோன்னாக்கி ஏகப்பட்ட புறா பிடிச்சிடலாம் நைட்டு எனக்கு தெரிஞ்சு. நம்ம இப்போ கீழே இறங்கியே வந்தாச்சு. கடைசியில் நம்ம இந்த இதை அடைச்சிட்டு போயிடும். அடைச்சி போகலன்னு வச்சுக்கிடுங்களா, ஐம்பது பேரும் உள்ள சாடி போகணும். வாங்க அப்படி கீழே இறங்கி போயிட வேண்டியதான். வந்ததுக்கு ஒரு முட்டையும் பார்க்கல, ஒரு புறா குஞ்சும் பார்க்கல, போனதே வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிட்டு. சரி பரவாயில்ல, அடுத்த லாகில் பார்க்கலாம். இல்லை வந்தோடனே பாருங்களேன், மேலே எல்லாம் அப்படியே போய் செட்டில் ஆகிட்டு அடக்காண்டி. காய்ஸ் இந்த லாகை இதோட முடிச்சுக்கிட வேண்டியதான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.